unave marunthu. உணவை கொண்டு ஆரோக்கியமாக வாழலாம் அப்படிங்கிற ஒரு கொள்கையே இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு மறந்து போகின்ற ஒரு கொள்கையாக இருக்கிறத பார்க்கிறோம். நம்ம ஒரு மருத்துவரை ஒரு நோய்க்காக சந்திக்கும் போது மருத்துவர் கொடுக்கக்கூடிய மருந்துகளையும் அவர்கள் சொல்லக்கூடிய மற்ற விஷயங்களில் மட்டும் நம்முடைய கவனத்தை எடுத்துக்கொள்கிறோமே தவிர நம்ம யாருமே கூடுதலாக ஒரு ஐந்து நிமிடம் மருத்துவரிடம் அமர்ந்து என்ன உணவை நான் சாப்பிட வேண்டும், என்ன உணவை நான் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொள்வது கிடையாது. அதனால தான் இன்றைக்கு நிறைய நோய்கள் நம்ம உடம்பில் ஏற்படுகின்ற சாதாரண நோய்களாக இருந்தாலும் கூட அந்த நோய்கள் குணமாவதற்கும் அந்த நோய்களுடைய பக்க விளைவு நம்மை விட்டு போவதற்கும் நீண்ட காலம் மருந்துகளுடைய உதவியும் மருந்துகள் எடுத்தால் கூட ஆரோக்கியமற்ற ஒரு நிலையும் நம்மிடம் இருந்து வருவதை பார்க்கிறோம். அதே போல உடல் நோய்களுக்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கவனத்தை மனம் சார்ந்த அழுத்தங்களுக்கும் மனநோய்களுக்கும் நாம் கொடுப்பதே கிடையாது. இந்த நிலையிலிருந்து நாம் மாற வேண்டும் அப்படின்னா நம்ம எல்லாருமே நம்முடைய முதல் ஆரோக்கிய கொள்கையாக unave marunthu அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மிகப்பெரிய கவனத்தை எடுத்துக்கொள்ளத்தான் வேண்டும் அப்படிங்கிறது இன்றைய ஒரு கட்டாயம். இன்றைக்கு நம்ம மாப்பிளை சம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அரிசியை பற்றி பார்க்க போறோம். ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு அரிசின்னு சொல்லுவோம். ஏன் இந்த அரிசி பிரசித்தம் தெரியுமா? உடலுக்கு பலத்தை அளிப்பதிலும் உள்ளத்திற்கு மகிழ்ச்சியை அளிப்பதிலும் குறிப்பாக தமிழ் உணவுல மிக சிறந்த ஒரு உணவுன்னு சொல்லக்கூடிய ஊன் சோறுன்னு சொல்லுவோம். இந்த ஊன் சோறுனா நம்ம நம்ம நிறைய பேருக்கு தெரியாது இது என்ன ஊன் சோறுன்னு நினைப்போம். இன்றைக்குள்ள வார்த்தையில் சொல்லணும்னா பிரியாணின்னு சொல்லுவோம். இந்த இறைச்சி இட்டு சமைக்கக்கூடிய உணவு மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் மிகப்பெரிய ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடியதற்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? அதில் இடக்கூடிய மாப்பிள்ளை சம்பான்னு சொல்லக்கூடிய இந்த அரிசி தான். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியுடைய முக்கியமான பத்து நல்ல பலன்களை பற்றி இன்றைக்கு நம்ம பார்ப்போம். முதலாவது உடல் வலிமை. இன்றைக்கு பொதுவாகவே பார்த்தோம்னா அந்த காலத்துல ஒரு நாற்பது வருடத்திற்கு முன்பு, ஐம்பது வருடத்திற்கு முன்பு ஒரு பாரம்பரிய மருத்துவரை நீங்கள் சந்தித்து உங்கள் உடல் சார்ந்த, குறிப்பாக வாதம் சார்ந்த, பித்தம் சார்ந்த நோய்களுக்கான சிகிச்சை அப்படின்னு நீங்க கேட்டாலே அவங்க கொடுக்கக்கூடிய உணவு முறைகளில் முதல்ல உங்களுக்கு கொடுக்கக்கூடியது எது தெரியுமா இருக்கும்? மாப்பிளை சம்பா கஞ்சி அப்படிங்கிறது தான் இருக்கும். ஒரு குழந்தை பெற்ற பிறகு உடல்ல ஏற்படுகின்ற பலவீனம், ஒரு விபத்திற்கு பிறகு உடல்ல ஏற்படுகின்ற பலவீனம், ஒரு இதய நோயால் ஏற்படுகின்ற பலவீனம், உடல்ல ஏற்படுகின்ற நிறைய சிரமங்களால் நமக்கு ஏற்படுகின்ற பலவீனங்கள்னு வரும்போது இந்த பலவீனங்களை மாற்றுவதற்கு தொன்று தொட்டு பாரம்பரியமாக நம்முடைய கலாச்சாரத்தில் வழங்குகின்ற முக்கியமான ஒரு பரிந்துரை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாப்பிளை சம்பா அரிசியை உணவாக உட்கொள்வது தான்.
யாருக்கெல்லாம் உடல் வலிமை வேண்டும்? வேலைக்கு போகிறோம், நீண்ட நேரம் அமர்ந்து வேலை செய்கிறோம், நீண்ட உழைப்புக்கு பிறகு வீட்டுக்கு வரும்போது உடலில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உறிஞ்சப்பட்ட உடலாக நாம் வரும்போது உடல் தேர்ச்சியாக நான் என்ன சாப்பிட வேண்டும், என்னோட ஆரோக்கியத்தை நான் எவ்வாறு மேம்படுத்த வேண்டும் நினைக்கக்கூடிய ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தினசரி நித்தியமாக உணவில் சேர்க்க வேண்டிய அரிசி எதுனா மாப்பிள்ளை சம்பா அரிசி தான். எலும்பு பலம் அப்படிங்கிறது இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் முக்கியமானது. இன்றைக்கு ஐடி துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், காவல்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், ஏன் என்னை போல் மருத்துவத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய மருத்துவர்கள் கூட இன்றைக்கு மூட்டு வலி, முதுகுத்தண்டு வலி, எலும்பு வலிகளால் அவதிப்படுவதை நம்ம பார்க்கிறோம். என்னதான் அதற்கான காரணம் நம்முடைய வாழ்வியல் முறையும் உணவு முறையும் சத்துள்ள ஆகாரங்களற்ற ஒரு சூழலாக இருந்தாலும் கூட இன்றைக்கு இதையெல்லாம் பார்ப்பதற்கு எனக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறத நம்முடைய மனது சொன்னாலும் கூட இன்றைக்கு உணவாக மாப்பிள்ளை சம்பாவை நாம் தொடர்ந்து பயன்படுத்தும் போது எலும்புகளுடைய பலம் படிப்படியாக சீரடைந்து வருவதை நாம் பார்க்க முடியும். இந்த ஊன் சோறுன்னு சொல்லக்கூடிய பிரியாணி வகை உணவை சாப்பிடும்போது நமக்கு எவ்வளவு ஒரு பலம் கிடைக்கிறதோ அதைவிட சிறந்த பலம் இன்றைக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசியை நாம் தொடர்ந்து பயன்படுத்தினாலே நமக்கு கிடைப்பதை பார்க்க முடியும். அந்த வகையில இன்றைக்கு மதிய உணவோடவோ அல்லது காலை உணவுடனோ அல்லது இரவு உணவுடனோ மாப்பிள்ளை சம்பா அரிசியை, வடித்த அரிசியை நாம் சாப்பிடும்போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். இன்றைக்கு உடல்ல இருக்கக்கூடிய நாளமிலா சுரப்பிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய தைராய்டு ஆரம்பித்து இன்றைக்கு உடல்ல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஆறு வகையான முக்கியமான சுரப்பிகள், ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், தைராய்டு சுரப்பிகள், இன்சுலின் சார்ந்த அமிலங்கள் உடம்புல சுரக்கிறது, இன்றைக்கு ப்ரொஜெஸ்ட்ரான், ஈஸ்ட்ரோஜன், டெஸ்டோஸ்டிரான் சார்ந்த, அதே போல இன்றைக்கு உடலுடைய மகிழ்ச்சி மற்றும் ஆரோக்கியத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஹார்மோன்கள்னு சொல்லக்கூடிய நிறைய ஹார்மோன்களுடைய நாளமிலா சுரப்பிகளுடைய ஆரோக்கியத்திற்கு இந்த மாப்பிள்ளை சம்பா ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கு திருமணமான பொழுதில் கணவனுக்கும் சரி மனைவிக்கும் சரி உடலுடைய ஆரோக்கியம் அவர்களுடைய தாம்பத்திய வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமானது. அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்று திருமணம் நடந்ததுன்னா அடுத்த ஆறு மாதத்தில் குழந்தை உருவாகி இருக்கிறதுங்கிற நல்ல செய்தி வர வேண்டும்ங்கிற ஒரு வேண்டுதல் குடும்பங்கள்ல நிறைய இடங்கள்ல இருக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு கூட அது இருக்குது. மூன்று மாதம் ஆகிறது, இன்றும் குழந்தை நிற்கவில்லை என்றால் உடனே ஏன் எதற்கென்ற காரணத்தை தேடுகின்ற நிறைய பேர் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த வகையில அவர்களுடைய நாளமிலா சுரப்பிகளுடைய அந்த பலம் ஆரோக்கியம்ங்கிறது குழந்தை பேருக்கு மிக அபரிதமான தேவையாக இருக்கிறத பார்க்கிறோம். அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்கு இன்றைக்கு திருமணம் ஆன புதிதில் குறிப்பாக குறைந்தது ஒரு மூன்று மாத காலமாவது விருந்தாக வைக்கக்கூடிய ஒரு கலாச்சாரத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி முக்கியமான ஒரு இடத்தில் இருந்ததை நம்ம பார்க்கிறோம், இன்றும் இருக்கிறதை பார்க்கிறோம். ஆனா அதற்காக மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதும் இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் நம்முடைய இயக்கம் சீராகவும் இருப்பதற்கு நமக்கு உதவி செய்கின்ற அழகான உணவுகள்ல நாளமிலா சுரப்பிகளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் இந்த மாப்பிள்ளை சம்பா மிகச்சிறந்த ஒரு அரிசின்னு சொல்லலாம்.
இன்றைக்கு சிறுநீரக செயல்பாடுகள், உடல்ல வந்து சீரண மண்டலத்தின் போது உருவாகின்ற கழிவுகள், சுவாசத்தின் போது உண்டாகின்ற கழிவுகள், உடலுடைய வளர்சிதை மாற்றத்தின் போது உண்டாகின்ற கழிவுகள் அனைத்துமே உடலை விட்டு சீராக வெளியேறினால்தான் உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆனால் உப்பு சத்துக்களும் அதே போல தேவையற்ற கழிவு நீர்களும் உடலில் சேரும்போது உடலுடைய இயக்கம் குறைந்து போவது மட்டுமல்ல, உடலுடைய ராஜ உறுப்புகளாக இருக்கக்கூடிய மூளை, இதயம், நுரையீரல், ஈரல், சிறுநீரகம், செரிமான மண்டலம், நரம்பு மண்டலம் கூட பலமிழந்து போவதை பார்க்கிறோம். இன்றைக்கு பலமான வாழ்க்கை வேண்டுமானால் நித்தியமாக உடலிலிருந்து கழிவுகள் வெளியேறக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அந்த ஒரு கழிவு நீக்கத்திற்கு கழிவு நீக்கத்திற்கான மருந்துகளை நாம் தினசரி சாப்பிடுவதை வழக்கமாக வைத்துக் கொள்வதை விட உணவே மருந்துங்கிற மாதிரி மாப்பிளை சம்பா அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்க மாறுபாடை நாம் செய்தாலே நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்து விடுவதை பார்க்க முடியும். ஸோ மாப்பிளை சம்பா அரிசியை சாப்பிடும்போது நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடுகள் மட்டுமல்ல, உடலுடைய கழிவு நீக்கமும் நடைபெறுவதை பார்க்க முடியும். உடலுடைய நரம்பு மண்டலங்கள் எவ்வளவு சீராக இருக்கிறதோ, நரம்பு மண்டலத்துடைய ஆரோக்கியம் நம்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் மட்டுமல்ல, நம் இளமையாக இருப்பதற்கும் அபிரிதமான ஒரு ஆற்றலுக்கும் அது தேவை. இன்றைக்கு நம்ம உலகத்துல நமக்கு எல்லாத்திலேயுமே போட்டி இருக்கிறத பார்க்குறோம். படிப்பில் போட்டி, வேலையில் போட்டி, வருமானத்தில் போட்டின்னு நிறைய போட்டிகள் இருக்கிறத பார்க்குறோம். அப்ப அந்த போட்டிகளை மீறி வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும்னா அறுபது வயது ஆனாலும் முப்பது வயது துடிப்போடு நம்மால் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியமாகும். அந்த துடிப்பை, ஆரோக்கியத்தை நாம் பெற்று வயதான பிறகு கூட வயதாகாமல் இளமையாக இருப்பது போலவே நம்முடைய எண்ண ஓட்டங்களும் உடல் ஆரோக்கியமும் மேம்பட வேண்டும்னு வரும்போது அதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு சக்தி தான் இந்த மாப்பிளை சம்பா அரிசியை உணவாக கிடை நாம் சாப்பிடும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய சக்தி. அந்த அளவுக்கு உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுல மாப்பிள்ளை சம்பா மிகச்சிறந்த ஒரு உணவுன்னு சொல்லலாம். சர்க்கரை நோய் நம்மில் நிறைய பேருக்கு மிகப்பெரிய சிரமத்தை உருவாக்கக்கூடிய நோய். சர்க்கரை நோயை விட சர்க்கரை நோய்க்கு இந்தந்த உணவுகளை சாப்பிடக்கூடாதுன்னு விதிக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் சர்க்கரை நோயை விட நம் மனதை பாதித்து விடுவதை பார்க்கிறோம். அப்ப மன பாதிப்பு அற்று உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி அதே நேரத்தில் உண்ணுகின்ற உணவில் ஒரு திருப்தியை ஏற்படுத்தி சர்க்கரை நோயையும் குறைத்து மன ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியும் நல்கி நம்மை ஆரோக்கிய பாதைக்கு வழிநடத்தக்கூடிய ஒரு நல்ல உணவு மாப்பிள்ளை சம்பா. இன்றைக்கு உணவை கொண்டே ஆரோக்கியமாக வாழலாம் அப்படிங்கிற ஒரு கொள்கையில இன்றைக்கு நிணநீர் மண்டலத்துல பெரிய அளவில் இன்ஃப்ளூயன்ஸ் செய்து நிணநீர் மண்டல சோர்வினாலும் நில நிணநீர் மண்டல தடையினாலும் ஏற்படுகின்ற நிறைய நோய்களை மாற்றக்கூடிய சக்தி, இரத்த சுத்தியை முழுமையாக்கக்கூடிய சக்தி மாப்பிள்ளை சம்பாவுக்கு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். மலச்சிக்கலுக்காக தினசரி மருந்து சாப்பிடுகின்ற குழந்தைகள், இளைஞர்கள், இளம்பெண்கள், வயதானவர்கள் யாராக இருந்தாலுமே உணவுல தினசரி மாப்பிள்ளை சம்பா அரிசியை ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்களேன். உங்களுடைய மலச்சிக்கல் சிரமங்கள் படிப்படியாக குறைந்து மருந்தே இல்லாமல் காலை எழுந்த உடனேயே உடல் கழிவுகள் சீராக வெளியேறுவதை நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது மட்டுமல்ல, குடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி, குடலுடைய அலை இயக்கத்தை சீராக்கி, பெருங்குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி, உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக வெளியேற்றப்பட்டு உடலுடைய ஆரோக்கியம் மட்டுமல்ல, மலச்சிக்கல் நிரந்தரமாக தீருவதற்கு தினசரி மருந்து எடுக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை மாற்றி உடலுடைய குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய உணவுகள்ல மாப்பிள்ளை சம்பா அரிசிக்கு ஒரு முக்கியமான இடம் உண்டுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு நம் குடும்பங்கள்ல நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கணும். இந்த மருத்துவ செலவை குறைத்து அதே நேரத்தில் குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருமே மருந்தாலோ நோயாலோ சிரமப்படாமல் இருப்பதற்கு உணவு மருந்து அப்படிங்கிற ஒரு கொள்கையை அடிப்படையாக நாம் வைக்க வேண்டும். அந்த வகையில இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை தினசரியோ அல்லது வாரம் இரண்டு முறை மூன்று முறையோ உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை மட்டும் நாம் வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு, ஆரோக்கிய உணவு சார்ந்த குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.